july பதிமூணாம் தேதி வக்கரம் ஆகும்போது நவம்பர் இருபத்தி எட்டில் தான் அந்த வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்போ அது வரைக்கும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்குமே சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்க போகிறார். சரிங்களா? சனி முடிஞ்சு போச்சுன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி தான் இந்த வக்கரம். ஏன்னா நல்லது தான் கொடுக்க போகிறாரு, கெட்டதை கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு வீட்டு வேலை ஆரம்பிச்சுக்கலாம், ரெண்டாவது ஒரு இடம் பிரச்சனை நம்ம ஏதோ ஒரு வேலை ஆரம்பிக்கலாம், மற்றபடி பார்த்தா தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம்னா இந்த டைமில் ஆரம்பிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அசையா சொத்துக்கள் நீங்கள் எது தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றி தான். அசையும் சொத்துக்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வாங்குங்க நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அசையா சொத்து சொல்கிறீங்களா, எல்லாத்துக்குமே நல்லதான் பண்ணுவார். ஏழாம் இடமா பார்த்தா தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா பார்த்தா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் குரு பகவானும் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? இப்போ இந்த குரு நல்லதை பண்ணிட்டு இருக்கிறாரா, இப்போ அடுத்தது குரு வந்து வக்கரம் வரும்போது என்ன பண்ணுவார்னா இந்த குரு வந்து கெட்டது கொடுப்பார். அதுதான் இயல்புக்கு மாறாக பலன்களை கொடுப்பவர் வக்கரம். அப்போ உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் சனி கெட்டதை பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ நல்லதை பண்ண போறாரு. குரு நல்லதை பண்ணிட்டு இருக்கிறாரு, அடுத்தது வக்கரம் அடையும் போது கஷ்டத்தை கொடுப்பார். இது மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படி பார்த்தா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் பார்த்தா, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது லாபத்தை கொடுக்க போகிறாரா இல்லை ஏதாவது நஷ்டத்தை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே கும்பராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லைங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்தில் வந்து கும்பராசி ஒன்று நல்லா இந்த இந்த மாதம் மட்டும் சொல்ல முடியாது. குறிப்பாக அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகிறீங்க. அதுக்கு ஆதாரத்தோடு சொல்கிறேங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா இப்போ பொதுவாகவே கும்பராசிக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க, படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னால் பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, வேலை வாய்ப்பு நல்லா இல்லை, ஹெல்த்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை ஒரு பக்கம், நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை, ஏன்டா பிறந்தோன்னு தெரியாமல் நான் பிறந்துட்டேன், ஏன்டா வாழ்கிறேன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கிறேன், யாருக்காக வாழ்கிறேன்னு தெரியாமலே வாழ்ந்துட்டுருக்குறேங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விரயசனி, ரெண்டாவது ஒரு ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது இப்போ இந்த ரெண்டரை வருஷம் பார்த்தா பாத சனி நடந்துகிட்டு இருக்குது. அதனால் எனக்கு எப்படி சாமி நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட கேள்விகள் பார்த்தா இது ஒன்று தான். மற்ற எட்டு கிரகங்கள் பற்றி நம்ம பேசுறதுக்கு நேரம் இல்லை, அதை பற்றி பேசவும் நமக்கு அந்த மனசு வராது. ஆனால் அந்த சனி பகவான் ஒருத்தர் மட்டும் எனக்கு சனியாக இருக்குது, அதனால எனக்கு மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் ரெண்டு ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். ஆனால் சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல இல்லை, ஜூலை, அதாவது ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, சனி பகவான் வக்கரம் அடைகிறார். அதாவது ஒரு கிரகம் முன்னாடி போகும்போது நமக்கு கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தார் அப்படின்னா வக்கரம் அடையும் போது அந்த கிரகம் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி கொடுத்ததுனால உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறீங்க, கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க, கவலையில் இருக்கிறீங்க, எதை செஞ்சால் அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல இருக்கிறீங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த சனி பகவான் வந்து அடுத்தது இப்போ வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார்னா அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தாரா, இதுக்கு மேலே நல்லது கொடுக்க போறார். ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரம் ஆகும்போது நவம்பர் இருபத்தி எட்டுல தான் அந்த வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்போ அது வரைக்கும் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்குமே சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்க போறார். சரிங்களா? சனி முடிஞ்சு போச்சுன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி தான் இந்த வக்கரம். ஏன்னா நல்லது தான் கொடுக்க போறாரு, கெட்டதை கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு வீட்டு வேலை ஆரம்பிச்சுக்கலாம், ரெண்டாவது ஒரு இடம் பிரச்சனை நம்ம ஏதோ ஒரு வேலை ஆரம்பிக்கலாம், மற்றபடி பார்த்தா தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம்னா இந்த டைமில் ஆரம்பிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அசையா சொத்துக்கள் நீங்கள் எது தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றி தான். அசையும் சொத்துக்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வாங்குங்க நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அசையா சொத்து சொல்கிறீங்களா, எல்லாத்துக்குமே நல்லா தான் பண்ணுவார். அதனால் பிரச்சனை இல்லை. இந்த சனி அக்கரமாகிறது நிச்சயம் உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்குது. உங்களோட வாழ்வாதாரம் மாறப்போகுது, இதில் மாற்றமே இல்லை. பதிமூணு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. ஏன்னா பதிமூணாம் தேதி தான் சனி வந்து வக்கரமாகிறார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், கருத்து வேறுபாடு, பண கஷ்டம், பத்து ரூபா மிச்சம் வைக்க முடியாமல் வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்ற காலத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக உங்கள் பொழப்பு ஓடிட்டு இருக்குதுங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரையச்சனி, ரெண்டரை வருஷம் அதாவது ஜென்மச்சனி, இப்போ மூணாவது வந்து ரெண்டரை ரெண்டரை வருஷம் வந்து பாதசனி. அதனால் கடந்த அஞ்சு வருஷ காலமாகவே உங்களுக்கு பிரச்சனை தான். அப்பப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும்போது எப்போனா அந்த வக்கரம் அடையும் போது கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ வக்கரம் அடைகிறார் இல்லையா, அதனால் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நீங்கள் அனுபவித்து பார்த்து இதை சொல்லுங்கள். ஒன்று. அடுத்தது பார்த்தா குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பூர்வ புண்ணிய குருவாக இருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்துக்கும் நல்லது கொடுப்பாரு, பார்க்குற வீட்டுக்கும் பலனை கொடுப்பாரு. குரு வந்து மிதுன ராசியில் உக்காந்து அஞ்சாம் இடமா பார்த்தா துலா ராசி, ஏழாம் இடமா பார்த்தா தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா பார்த்தா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் குரு பகவானும் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? இப்போ இந்த குரு நல்லதை பண்ணிட்டு இருக்கிறாரா, இப்போ அடுத்தது குரு வந்து வக்கரம் வரும்போது என்ன பண்ணுவார்னா இந்த குரு வந்து கெட்டது கொடுப்பார். அதுதான் இயல்புக்கு மாறாக பலன்களை கொடுப்பவர் வக்கரம். அப்போ உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் சனி கெட்டதை பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ நல்லதை பண்ண போறாரு. குரு நல்லதை பண்ணிட்டு இருக்கிறாரு, அடுத்தது வக்கரம் அடையும் போது கஷ்டத்தை கொடுப்பார். இது மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ஒண்ணுங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், அப் மங்களக்காரகன் தான் இந்த செவ்வாய். ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால நம்ம நேரம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமண தடைகள் யாருக்காவது இருந்ததுன்னா நம்ம நேரம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? செவ்வாய் அப்படின்னா சகோதர ஸ்தானம். அண்ணன் தம்பிகளுக்கு கல்யாணம் ஆகலை, அக்கா தங்கச்சிகளுக்கு கல்யாணம் ஆகலை, வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து கட்டன்றது திருமணம் நடந்தது, அடுத்தது எனக்கு வர முடியுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, ஏன்னா திருமணத்துக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா இந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு, கலஸ்தர ஸ்தானத்தில். அதனால மாங்கல்ய பலம் உங்களுக்கு வலு சேர்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். இந்த மாதம் இருபத்தி ஆறு வரைக்கும், ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலம். அதாவது ஒரு வண்டி எடுத்திருப்பாங்க, கார் எடுத்திருப்பாங்க, எங்கிருந்துடா உங்களுக்கு பணம் வருது, நாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளால மட்டும் செய்ய முடியலையே, அந்த ஆதை ஆதங்கம் அந்த உடைய குழப்பம் நம்ம மனசில் இருக்கும். அதுக்கு காரணம் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? ஏன்னா அவர் கரெக்டான நல்ல இடத்துக்கு வரும்போது தான் பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள், சொத்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்போம், நல்ல வேலை இருக்காது. ஆனால் வேலையில் போய் இருப்பாங்க, அவங்க பார்த்தா படிச்சிரு படிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் என்ன காரணம் அப்படின்னா படிப்பறிவை விட பகுத்தறிவு உள்ள காலகட்டம் இந்த மாதம். பகுத்தறிவு உள்ளவங்க, அதாவது படிப்பு எனக்கு கம்மி தாங்க, நான் ஏதோ என்னோட திறமை வச்சுக்கிட்டு இதை நான் ரன்னிங் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். அதாவது என்னோடய திறமையில தாங்க இந்த தொழில் ஆரம்பித்தேன், நான் சொந்த காலில் தான் நின்றுட்டுருக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா உதவி பண்ணலை, அது என் சொந்த பந்தம் எனக்கு சப்போர்ட் பண்ணல, இந்த காசு பணம் என் உக்காந்துருக்கிற ஒரு ஒரு சேர் கூட நீங்கள் நான் என் உழைப்பில் நான் வாங்கினது தான் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு போராடிட்டு இருக்கக்கூடிய அதாவது ஒரு நண்பர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த பெருமை கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான், ஏழ்ரை தான். ஏன்னா உங்கள் மனசு ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே ஏழ்ரை, அதனால தான் ரொம்ப சிரமப்படுறேன். ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் பக்கம் வந்தாலும் நம்ம மைண்டில் இருக்கிறது ஒன்று தான், ஏழ்ரைனால பாரு எவ்வளோ கஷ்டப்படுறேன். அதனால் அந்த ஏழ்ரை ஒன்று தான் இப்போ உங்களுக்கு வக்கரமாகிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஒன்று. அதே மாதிரி சூரிய பகவான் ஒரு மாத கிரகம் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரியன் போய் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ புத்திரஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சூரிய பகவான் ஒரு வீட்டில் ஒரு மாதம் கரெக்டாக இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்தெந்த வீட்டில் உட்காராரு, ஒரு உதாரணம் மூணாம் இடத்துல உட்காந்தாருன்னா தைரியத்தை கொடுத்துட்றாரு, அஞ்சாம் இடத்துல உட்காந்தாருன்னா புத்திர பாக்கியத்தை கொடுத்துட்றாரு, ஏழாம் இடத்துல உட்காந்துட்டாருன்னா மாங்கல்யத்தை கொடுத்துட்றாரு, எட்டாம் இடத்துல உட்காந்தாருன்னா ஆயுளுக்கு சப்போர்ட் பண்ணுவார், பத்தாம் இடத்துல உட்காந்தா தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். இது போல் எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கொடுப்பார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதம் பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, தடையாக இருக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு, இதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறான்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு உங்களை வந்து ஒன்பதாவது ராசியாக உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. குரு உங்களை பார்க்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. சனி வேற வக்ரமாகிறாரு. இதுக்கடையில் பார்த்தா புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா அதாவது புதன் தான். அந்த புதன் பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வக்ரமாகிறாரு. அப்போ ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்ரம் ஆகக்கூடியவர் அடுத்தது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்துக்கு போகிறதுனால நிச்சயமாக, ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் வக்ரமாகும் போது இயல்புக்கு ஆப்போசிட், இயல்புக்கு மாறாதானே ஆப்போசிட் தானே வேலை செய்வார். அப்போ இத்தனை வருஷம் தடையாக இருந்தது, வக்ரமாகறாரு, நல்ல பலன் தானே கொடுப்பாரு. அதனால் எப்படி பார்த்தாலுமே கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா தான் இருக்க போகுது. கிட்டத்தட்ட அதுக்கு உதாரணம் இந்த மாதம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களோட நேரம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.